நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கட் இது ஷீப் அண்ட் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வெங்கட்னு இது ஷீப் அண்ட் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் நண்பர்களே நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றது எனேபிள் பண்ணிங்க நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக் ஆகுது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மீறி இத்தாக்க மன சேனல் சப்ஸ்கிரைப் செய்யலாது சப்ஸ்கிரைப் பேசுகி பக்கம் உண்டே பெல் பட்டன் கிளிக் செய்து தாண்டில் ஆல் அண்ணதை எனேபிள் நண்பர்களே நம்ம இப்போ கூடூர் சந்தையில் இருக்கிறோம் இந்த கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருதுன்னு சொன்னாலும் கூட சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு சென்னையிலேருந்து நெல்லூர் போகிற வழியில் இந்த கூடூர் வருது ஃப்ரெண்ட்ஸ் கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வசது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வச்சிருந்தால் கூட இது நெல்லூருக்கு திகர் நெல்லூர் நிச்சயி சென்னை போய் ரூட்டில் ஒரு நலவை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கூடூர் சந்தை வந்து நீ தேதி பார்த்திங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டைம் காலையில் ஒரு ஒன்பதரை மணி இருக்கும் இப்போ நம்ம வெள்ளாடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கோம் வெள்ளாடுகளுடைய விலை நிலவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மனம் மேக்கலுடைய ஏரியாவில் உணாவும் மேக்கல் தரங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் எனக்கு ட்ரை ஜேஸோம் எந்த கொண்டு இருந்த கொதம்பில்லா போட்டல் பில்லா

வெங்கடகிரி வெங்கடகிரி பக்கத்துல வரும் ராப்பூர் வெங்கடகிரி திரு ராப்பூரே கதா ஏன் இப்போதைய வியாபாரம் டெல்லேனா வியாபாரம் லேதா

పదిన్నర అడిగినారు పన్నెండు వేలుకి వస్తే కూడా ఇచ్చేస్తాను పదకొండుకి వస్తే కూడా ఇస్తాను ఐదు వందల బేరం కట్ అయిపోయింది అప్పుడు వీళ్ళంతా మటన్ కి వ్యాపారం బాగానే అయింది ఈ ఐదు మాత్రం నుంచి ఉన్నాయి మిగతాయి చేత ఇరవై வதால கதாண்ணி பண்ணி பனிகொசையா வளப்புக்கு செட் ஆகும்னு சொல்கிறாரு ஜோடி இருபத்தி அஞ்சாயிரவா சொல்லியிருக்கிறேன்றாரு எல்லாமே ஹைட்டும் இருக்குது குட்டி ஆடுங்க வளர்ப்புக்கேற்ற தாயாடுங்க ஹைட்டு இருக்குது நல்ல லென்த் இருக்குது குட்டி தாயாடுங்க பார்த்தா தெரியுது இது குட்டி கற்றுறதை பார்த்து கத்துது அப்படின்னா இதுலேருந்து குட்டிங்களை பிரித்து விற்றுட்ருப்பாங்க இது வந்து இது தனியாக விற்பாங்க இனிமேல் வாங்கிட்டு போகிறவங்க அது சனியான பிறகு அது அவங்க பயிர் பண்ணிக்கணும் இது பார்த்திங்கன்னு சொன்னால் குட்டிங்களை இப்போ குட்டி இது பால் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கும் குட்டிங்களை குத்து தனியாக ஒரு ரேட்டுக்கு விற்றுட்டு இதை தனியாக ஒரு ரேட்டுக்கு விற்கிறாங்க ஏவனா ஏன் தச்சுனாரா ஏன் அவ்வளோதா இப்போது நீ தச்சு நின்றேனா இங்கே எதனா அம்மினாயிரா உக்கிட்டே அம்மினாரா டல்லே வியாபாரம் ఎంత చెప్పారన్న ఇరవై సరే ఎవరో వాళ్ళు వాళ్ళు వస్తు వాళ్ళకి రేటు ఫైనల్ రేట్ ఏమైనా చెప్తారు ఇచ్చేదే ஜோடி இருபத்தி ஆறு சொல்லி இருபத்தஞ்சி வந்தால் கொடுத்துட்றேன்றாங்க எல்லாமே இப்போ கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது முப்பது கிலோவுக்கு மேலே வர்ற கிடாங்கெல்லாம் இருக்குது இதில் கறிக்காக கொண்டு வந்து விற்கிறது தான் இது மலப்பும் செட் ஆகாது நான் இதே பண்ண செப்போ ஏ ಅವರು ವೆಲೆ ಕೇಟ್ರ ಇವತ್ತಿ ನಾಲ್ರು ಇವತ್ತಿ ನಾಲ್ಕು ತರ ಪದಿನ ಪದೇ ಕಿಲೋ ಕರಿ ಆಗುಲ முப்போ படித்த பதினோரு கிலோ வச்சு முப்பது கிலோ

வளப்பு அதாவது தாயாடுங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள் ரொம்ப ஹைட் இருக்குது பக்கத்தில் ஆள் இல்லை ஆள் இருந்தால் தெரியும் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி சேல்ஸ் ஆகாமல் நிற்கிற டைமில் நம்ம கொஞ்சம் விலை பேசி எடுத்தோம்னா ரேட்டு வந்து கொஞ்சம் குறையும் ఇదూ తాయడుగులదా అదే అందపక్కల కొద్దడుగులదా ఏనా వ్యాపారం లేదా అయిపోద్దా వ్యాపారం ఏం లేదా పెద్దగా గుంటూరు వాళ్ళకాలా రాలా అన్నీ పోతలేనా ఏం చెప్పినారా ఇరవై నాలుగు వస్తే ఇచ్చేస్తా అన్నారు బాగుండదు పోతులు నా అచ్చన్న పున ఉండదు దీంట్లో ఇరవై నాలుగు వస్తే ఇచ్చేస్తా అన్నారు பல் போடாத குட்டி கறிக்கு யூஸ் ஆகும் எல்லாமே ஒரு இருபத்தஞ்சி முப்பது அந்த ரேஞ்சில் இருக்கிறது ஒன்று ரெண்டு இருபது கிலோ கூட இருக்கலாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இது கொஞ்சம் சின்னது வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் அதுவும் அந்த பக்கம் ஒரு அந்த பெரியவருக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பேட்ச் இருக்குது கலப்பொக்கு கட்டிங் அந்த மாதிரி கலந்த மாதிரி வச்சு விற்கிறாங்க